வணக்கம். வணக்கம். ஹலோ. வணக்கம் உறவுகளே. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. ஹாய், வணக்கம். ஹலோ, வணக்கம். நீங்கள் தான் பேசணும். இன்றைக்கு நான் கதைக்க மாட்டேன். போயிட்டீங்களா? பாய். ஹலோ, வணக்கம் உறவுகளே. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பவானி. என்னுடைய தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அண்மைய காலங்களில் தமிழ் மக்களின் செயற்பாடுகள் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்பதுதான் தலைப்பு போட்டிருக்கிறேன். தமிழ் மக்கள் எப்படி இந்த உலகத்தை புரிஞ்சு வச்சிருக்கினம், அவைகளுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அவைகளுக்கு ஏதாவது விளங்குதா இந்த உலகத்தின் போக்கு, யுத்த நிலவரங்கள், அரசியல் நிலவரங்கள், பொருளாதாரம் சம்பந்தமாக தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றதுதான் அந்த தலைப்பின் நோக்கம். இப்போ தனியாக இப்போ தாயகத்தில் இருக்கிற மக்கள் இல்லை, உலகம் முழுக்க உள்ள தமிழ் மக்கள் எப்பவும் தாயகத்தை பார்த்து கொண்டு தான் இருக்கினம். அது இப்போ இணையங்களூடாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஹலோ, வணக்கம். பாலகிருஷ்ணன், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், என்னுடைய சில பேர் நீங்கள் சுவிஸில் இருக்குதோண்டு கேட்குறீங்கள். இல்லை, நான் தற்போது யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கிறேன். இப்போ இல்லை, யாழ்ப்பாணம் தான். இப்போண்டு ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 3 வருஷமாக யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டேன் நான். அது நீங்கள் பார்க்குறதெல்லாம் முதல் இருந்த படத்தை தான் பார்க்குறீங்களே என்னுடைய மெசேஞ்சர் ஊடாக. இப்போ நான் சுவிஸில் இல்லை, இங்கே தான் இருக்கிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஸ்ரீலங்கா. சரி, இப்போ தலைப்புக்கு வருவோம். அதான் நான் என்னுடைய பேர் வந்து பவானி வந்து அதில் என்னுடைய சின்ன ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்துட்டுது. அது ஒரு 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 மாற்றம் செய்கிறதுக்கு வந்து ஒரு 10 நாள் ஆகும். ஏனென்றால் தேவையில்லாமல் நான் அதில் கையை போட்டு நோண்டிட்டேன். அதால் என்னுடைய பேர் திரும்ப முயற்சிக்கிறதுக்கு அது கொஞ்சம் சிக்கல், கொஞ்சம் நாள் எடுக்கும். இப்போ நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் செய்யல, அதாவது என்னுடைய தவறால் நடந்துட்டுது பேர். அதுதான். மற்றும்படி எனக்கு பேர் பவானி, அது ஸ்ரீலங்கா வந்து விழுகுது. அது ஒரு சின்ன பிரச்சனை, நான் தவறாக ஏதோ மாற்றி ஏதோ செய்துட்டேன். அதுதான். பார்ப்போம், ஒரு 10 நாள் வெயிட் பண்ணணும். சக்தி வேல், ஹாய், வணக்கம். கும்பிடு எல்லாம் போடுறீங்க, வணக்கம், நன்றி நன்றி. கும்பிடு இப்படி. எங்கே இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன சொல்ல வாரீங்க, ஏதாவது எழுதுங்கோ, வாசிச்சு விடுறேன். உண்மையிலேயே நேற்று நன்றி நன்றி. நீங்கள் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் இருக்கின்றீர்கள், நன்றி உங்களுக்கு. உண்மையிலேயே என்னுடைய வலைத்தளம் பார்க்குறது கூடுதலாக தமிழ்நாட்டு மக்கள் தான். உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. கார்த்திக், கார்த்தி, hi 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 Karthi. Uthiran, hi aunty. உண்மையிலே வணக்கம்.
லைக் போட்டுட்டீங்களா முதலாவதா? நன்றி, நன்றி, நன்றி. நான் நேற்று வைத்தியர் அர்ச்சுனாவை பற்றி ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன் நான். உண்மையிலேயே எனக்கு கொமெண்ட்ஸுக்கு பதில் எழுதி நான் களைத்து விட்டேன். அப்படி அவ்வளவு ஒரு உற்சாகத்தோட எல்லோரும் அந்த என்னுடைய அந்த காணொளிக்கு வந்து கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்கள். அது எனக்காக நீங்கள் ஒரு தரம் பண்ணலைன்றது எனக்கு தெரியும். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுக்காகத்தான் நீங்கள் அது செய்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே அவருக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல், சட்ட சிக்கலும் இல்லாமல், இடைஞ்சலும் இல்லாமல் வேலை செய்வாராக இருந்தால் அவருடைய வளர்ச்சி பெரிய ஒரு அச்சத்தை ஊட்டுற மாதிரி இருக்குது. அவ்வளவு மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குன்றதை நான் நேற்று என்னுடைய காணொலியை வச்சு புரிஞ்சு கொண்டேன். என்னால் கொமெண்ட்ஸுக்கு பதில் எழுதியே என்னால் இயலாது. சக்திவேல். அப்படி. நன்றி கார்த்திக். அதெல்லாம் இதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. நன்றி உங்களோட கொமெண்ட்ஸுக்கு. மற்றது லைக் பண்ணியிருக்கிறீங்கள், வந்துட்டு போயிட்டீங்கள், இன்னும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே நான் இப்போ இதைத்தான் கேட்டேன். நான் இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இப்போ தாயகத்தை வச்சு தான் இன்றைக்கு தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கிற தமிழர்களாக இருந்தாலும் சரி, எப்பவும் இங்கே என்ன நடக்குதுன்ற ஒரு கண் வச்சு கொண்டு தான் இருக்கிறீர்கள் என்றது தெரியும். நான் போட்டிருந்தேன் நான். தொலைபேசி எண் கிடைக்கும் தான், அதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. இப்போ தொலைபேசி எண் தாரதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அப்படி தொலைபேசி எண்ணை தந்துட்டால் நிறைய கோல் வரும், நிறைய வரும். அப்போ எல்லாத்தையும் வந்து நாங்கள் கதைக்க இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் இப்போ நாங்கள் பொம்பளைகளாக இருக்கிறதால தேவையில்லாத கதைகள் எல்லாம் அதுக்குள்ளே வரும். அப்போ எப்படி உள்வாங்கிறது, எப்படி கதைக்கிறதுன்றதெல்லாம் பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறதால தான் அது தொலைபேசி இலக்கத்தை வெளியில் விட இல்லாமல் இருக்குது. அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய மெசேஞ்சருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபேஸ்புக் இருக்குத்தானே, அதில் வந்து நீங்கள் என்னுடைய மெசேஞ்சர் ஊடாக ஒரு ஹாய் போடுங்கோ, பார்ப்போம். அதில் இப்போ தொலைபேசி இலக்கம் தந்தால் அது பெரிய ஒரு ஏற்கனவே ப்ரெஷராக தான் இருக்குது. உண்மையிலேயே நேற்று தான் எனக்கு தெரியும்.
யூடியூப் செய்கிறதுன்றதே இவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஷரை கொடுக்குமோ? உண்மையிலேயே இங்கே இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகளாலேயே சரியான ஒரு மன அழுத்தம். இப்போ டாக்டர் அர்ஜுனா சொல்கிறார், தனக்கு தான் மன அழுத்தம், அவரை விட மன அழுத்தத்தில் இருக்கிறது உண்மையாக மக்களாக தான் இருப்பினம்ன்றது என்னுடைய ஒரு அனுபவம். ஏன்னு சொல்லி சொன்னால், இப்போ எல்லோரும் வந்து ஒரு வயது கடந்தால் அவைக்கு ப்ரெஷர் எல்லா நோய்களும் வர்றது இயல்பாக இருக்குது. இப்போ இந்த விஞ்ஞான உலகம் அவ்வளோ பெரிய பாரத்தை எங்கள் மேலே சுமத்தி இருக்கிறதால உண்மையிலேயே அது எல்லாத்தையும் தாங்க முடியாத ஒரு இதாக தான் இருக்குது. பாரமாக சுமையாகத்தான் இருந்து கொண்டு இவற்றையெல்லாம் நாங்கள் கடந்து செல்ல வேண்டியதாக இருக்குது. அதால் இந்த தொலைபேசி இலக்கம் தாரது பிரச்சனை இல்லை. உண்மையிலேயே அந்த தொலைபேசி இலக்கம் கிடைத்தவர்கள் அவை வந்து எப்படி ஒரு தேவையில்லாத கதைகளை எல்லாம் அவுட்டு விட்டுட்டு போவார்கள்ன்றதெல்லாம் அனுபவ ரீதியான உண்மைகளாக இருக்கைக்குள்ள திரும்பவும் அதுகளை தந்துட்டா இப்போ நாங்கள் எல்லாருலேயும் சந்தேகப்பட வேண்டி வரும். இவர் கதைச்சிருப்பாரோ அவர் கதைச்சிருப்பாரோ யாரா இருக்குமென்று சொல்லி தேவையில்லாமல் எல்லாம் சந்தேகப்பட வேண்டி வரும். பார்ப்போம், ஒரு காலம் நல்ல ஒரு நெறிப்படுத்தலோட வந்துட்டால் பிரச்சனை இல்லை தானே. தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக தொடர்புகளை ஏற்படுத்துறது நல்லந்தான். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் நாங்கள். வேறு சரிங்க அம்மா சொல்லிட்டீங்க தம்பி, குறை நினைக்க வேண்டாம். இதுதான் இதுன்ற உண்மை. நீங்கள் மெசேஞ்சராக வந்து பாருங்க. இல்லாட்டிக்கு நான் இமெயில். நன்றி, உங்களுக்கு புரிஞ்சுது நான் சொன்னது. இப்போ ஒரு 10 நாளைக்கு முதலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்தது. அது நான் நினைக்கிறேன் டெலிஃபோன் நம்பர் கூட தான் வந்தது. இது ஒரு வளத்தில் என்னென்னு சொல்கிறது, எங்களை ஒரு இந்த ஒரு மனச்சோர்வையும் ஒரு பின்னடைவுகளையும் கொடுத்து நாங்கள் வேறு திசை, இப்போ நாங்கள் போகிற இந்த திசையை குழப்புறதுக்காக வேறு ஒரு திசைக்குள்ளே கொண்டு வந்து இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ யார் செய்திருப்பார்கள். இது கடந்த காலங்களில் இது நிறைய வருஷக்கணக்காக யார் இது செய்யணும்னு சொல்லி தேடின வரலாறுகள் எல்லாம் இருக்குது. இப்போ 2009இல் பிறகு உண்மையிலேயே ஒரு 8-10 வருஷம் அதுக்காகவே செலவழித்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறதால அதான் பிரச்சனை.
உண்மையிலே நிறைய மன அழுத்தம் இருக்குது. இப்போ யூடியூப்னு சொல்லி சொன்னால் போல் நாங்கள் வந்து வெளியில் கதைக்கிறோம்ண்டா போல் இது எல்லாம் எங்களை ஆமோதிச்சு நீங்கள் வாங்கோ கதைங்கோ வரவேற்கிறோம்ண்டு விடுற அளவுக்கு இங்கே அப்படி யாருமே தாராள மனதோடு இல்லை. நிறைய ப்ரெஷர் கொடுப்பார்கள் கதைக்க விடாமல் செய்கிறதுக்கும் மனக்குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கும் தடைகளை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய தடைகளை போடுவார்கள். அதை தாங்கி போகணும். அதை தாங்கி போகிறதுக்குரிய கால நேரத்தை கடந்துட்டோம். ஏனெண்டா ஒரு வயசை கடந்துட்டோம். அப்போ எங்களுக்கு வந்து திடீரெண்டா போல் கொஞ்சம் சோர்வை கொடுக்கும். அப்போ அதால் இப்போ ஒரு வீடியோவாக கதைச்சு போடுறதுக்குன்னு சொல்லியெல்லாம் நேரம் ஒதுக்க இல்லாமல் இருக்குது. அதுக்காக தான் லைவில் வந்துட்டால் சும்மா அப்படி கதைச்சிட்டு கதைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ காணொளி பதிவு செய்தால் பிறகு திரும்ப அதுக்குள்ளே வேலைகளெல்லாம் பார்த்து வீடியோ பதிவேற்றம் செய்துன்னு சொல்லி நிறைய வேலைகள் அதுக்கு பார்க்கணும். அப்போ தனியாக செய்கிறதால அப்போ லைவ்ன்னு சொல்லி சொன்னால் எனக்கு சுகமாக இருக்குமன்றதுக்காக தான் இதுக்கு வாரேன். வேறு என்ன, நன்றி. ஏனென்றால் கணக்கு கதைக்கவும் கூடாது. இப்போ திட்டமிட்டு கதைக்காமல் கதைக்கக்குள்ள என்ன கதைப்போம்னு சொல்லி இது சும்மா சாமானியமாக உரையாடுறதான். இப்போ சாதாரண மனிதர்கள் நாங்கள் எங்களுக்குள்ள கதைக்க எப்படி கதைக்கிறோமோ அப்படி கதைக்கிற ஒரு விடயம்தான். இதில் பெரிய ஒன்றுமே இல்லை. உண்மையிலேயே தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும் இங்கே தாயகத்திலே, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குதுன்றதை வந்து எப்பவும் பார்த்து கொண்டிருக்கிறது பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே அந்த மக்களுக்கு வந்து இந்த தங்களோட ரங்கி வந்து வேலை செய்கிறவர்களை வந்து எப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கணும்ன்றதுக்கு வந்து உதாரணமாக வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிறார். அவர் வந்துட்டார், எங்களோட அந்த இடத்துல வந்து ரங்கி நிற்கிறாருன்றதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மரியாதை இருக்குன்றதை நாங்கள் பார்க்குறோம். இதை வந்து இனி வருகின்ற இப்போ இதுவரையும் இருந்தவர்கள் அதை அவர்களை வந்து எப்படி மக்கள் நம்புகிறார்கள்ன்றது தெரியலை எனக்கு. நம்புவார்களோ நம்புகிறார்களோன்றது தெரியலை. இருந்தாலும் அவைக்கென்று ஒரு ஆதரவு இருக்குந்தானே அந்த கட்சி சார்ந்து. இனி வருகிறவர்கள் வந்து இதை கடைபிடிக்கணும். நாங்கள் இப்போ நிறைய பேர் நினச்சி கொண்டிருக்கிறோம், வெளிநாட்டில் நாங்கள் போய் இருந்து கொண்டு அங்கேருந்து சொல்கிறத இங்கே மக்கள் கேட்டுட்டு வார்கள் என்று சொல்லி. நிச்சயமாக அது நடக்க போகிற ஒரு காரியம் இல்லை. யாராவது நீங்கள் அப்படி ஒரு திட்டம் உங்களுக்குள்ள இருந்தால் நீங்கள் நேரடியாக தான் வர வேணும். நேரடியாக வந்து உண்மையும் நேர்மையுமாக, குறிப்பாக முதல் பெண்களை மதித்து வேலை செய்கிறவைக்கு வந்து சமூகம் வந்து அவ்வளவு முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்கும். இது வந்து வெளிநாட்டில் கூட இருக்குது. இப்போ வெளிநாட்டில் பெண்களை மதிக்காமல் நடந்துடலாம். ஏனெண்டா அங்கே வந்து சம உரிமை ரெண்டு பேருக்கும் சமனாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கலாம். உண்மையிலே அப்படி இல்லை. பெண்களுக்கு உரிய மரியாதை. இப்போ பெண்களை எந்த இடத்துலையும் ஒரு நாடோ அல்லது ஒரு வீடோ அல்லது ஒரு மதமோ ஒரு அமைப்போ எந்த இடத்துல பெண்களுக்கான உரிமை கொடுக்கப்பட்டு வச்சிருக்கினம் அல்லது ஒரு தனி மனிதன் ஒரு பெண்களுக்குரிய உரிமை எந்த இடத்துல பெண்களை எந்த இடத்துல வச்சிருக்கிறார்ன்றதை கூட உலகத்தில் உள்ள இந்த அமைப்புகள் சார்ந்தவர்கள் மிக உன்னிப்பாக கவனிப்பினம். அது வந்து இவ்வளவு காலத்திலையும் வந்து யுத்தத்துக்கு பிறகு இந்த ஈழத்தமிழ் இனத்தில் இல்லையென்று தான் சொல்லணும். பெண்களை வந்து எங்களுடைய பெண்களை நாங்களே வந்து ஒரு கீழ்த்தாழ்த்தி நடந்து அவர்களுக்குரிய இடங்களை கொடுக்காம அந்த அவர்களை வந்து பாதுகாக்காமல் அவர்களை வந்து ஒரு பயன்படுத்துகிற நிலைமையில் இப்படி பல இன்னல்களை பல இடைஞ்சல்களை பெண்களுக்கு கொடுத்ததை பார்த்து நானே அதிர்ச்சி அடைஞ்சேன் நான் வெளிநாட்டில். ஏன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் வெளிநாட்டு சர்வதேசத்திட்ட ஒரு தீர்வென்று சொல்லி எடுத்த உடனே அதைத்தான் சொல்லுவோம், தீர்வெண்டா சர்வதேசம் தருவோம்னு சொல்லி. அப்படி இருக்க சர்வதேச நாடுகள் வந்து பெண்களை மரியாதையாக நடத்தும் போது எங்கட மக்கள் வந்து இப்பவும் பெண்களை தரக்குறைவாக நடத்தி கொண்டு இருக்கணும். இது வந்து ஒரு சிக்கலை கொடுக்கும். குறிப்பாக உண்மையிலேயே பெண்கள் விஷயத்தில் ஈழத்தமிழ் மக்கள், ஈழத்தமிழ் அமைப்புகள் தலைமைக்கு வாரத்துக்கு நினைக்கிறவர்கள் வந்து சரியான அக்கறையாக இருக்கணும். இந்த விஷயம் வந்து கண்காணிக்கப்படுற ஒரு இடத்துல இருக்குது. அந்த விடயத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனாக்கு வந்து பெண்கள் ஆதரவு தான் அமோகமாக இருக்குது. இது வந்து ஒரு முக்கிய ஒரு சாதகமான ஒரு இதாக ஒரு பாயிண்டாக வந்து அர்ச்சுனா ராமநாதனுக்கு இருக்கு. அவர் அந்த பெண்களை மதிக்கிற அந்த விதம் அது அந்த தலைமைத்துவத்துக்கு முக்கியமான ஒரு பண்பு. நீங்களும் இதை கற்றுக்கொள்ளணும். இப்போ என்னென்று சொல்லி சொன்னால், நாளைக்கு நாங்கள் ஒரு பணத்தையோ பொருளையோ சேமித்து வைக்கிற மாதிரி எல்லாவற்றையும் தயார்படுத்தி வச்சிருக்க வேணும் என்ற வகையில் நான் சொல்கிறேன். அந்த பெண்களை மதிக்கிறது என்றதை நீங்கள் எல்லோரும் கற்றுக்கொள்ளணும். இந்த தொலைபேசி இலக்கம் இந்த சகோதரன் கேட்டதுக்காகத்தான் நான் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், தொலைபேசி இலக்கத்தை தந்துட்டால் என்ன நடக்கும்ன்றது பெண்களுக்கு தான் தெரியும்.
அதால் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நாளைக்கு ஒரு பல, இப்போ ஒரு அர்ச்சுனா இருந்தால் போதாது, பல அர்ச்சுனாக்கள் வரணுமென்றது என்ற எதிர்பார்ப்பு இருக்கேக்குள்ள பெண்களை மதிக்க முதலாவது கற்றுக்கொள்ளணும். அதன் பிறகு அர்ச்சுனாவாக எல்லோரும் மாறலாம் என்று கூறி மீண்டும் காணொலியூடாகவோ அல்லது லைவ் ஊடாகவோ அடுத்த அல்லது நாளையோ அடுத்த மறுநாளோ உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.